தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதனுடைய தமிழாக்கம் தான் இது. கிரெடிட்ஸ் வந்து பிரதீப் ஜான் அவர்களுக்கு. அதாவது அவர் சொல்கிறது என்னென்னா, தமிழ்நாடு பருவமழை காலத்தில் ரொம்ப காலத்துக்கு பிறகு நிறைய மழை கிடைத்தது நேற்று தான். எல்லா மாவட்டங்களிலும் ஒரு கனமழையாவது பதிவாகியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக் மட்டும் சொல்ல முடியல, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நல்லா மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு. மாஞ்சோலை ஊற்றுல 500 மில்லி மீட்ரு மழை பெஞ்சிருக்கு. மயிலாடுதுறை கடலூர் பெல்ட்டில் 300 மில்லி மீட்ரு, தூத்துக்குடி கோயில்பட்டியில், தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் 350 ப்ளஸ் மில்லி மீட்ரு மழை பெஞ்சிருக்கு. குற்றாலம் ஹிஸ்டாரிக் ஃப்ளோஸ், அதாவது வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத வெள்ளம். திண்டுக்கல் அங்கேயும் கனமழை பெஞ்சிருக்கு. பெரம்பலூர், அரியலூர் மேசிவ் ரெயின், அங்கேயும் நல்லா கனமழை பெஞ்சிருக்கு. ராமநாதபுரம், விருதுநகர் அங்கேயும் நல்லா மழை பெஞ்சிருக்கு. அப்புறம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டில், ராணிப்பேட்டையில் மழை வெளுத்து வாங்கிருச்சு. இதனால் என்னன்னா நந்தியாறில் வந்து நிறைய வெள்ளம். இதனால் பூண்டி டேமுக்கு வர்ற நீர்வரத்து 13,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. அப்புறம் அது பூண்டி இதிலேருந்து நீர்த்தேக்கத்துலேருந்து வெளியே விடுற தண்ணி 12,000 கன அடியாக இருக்கிறது. தென்காசியில் 300 மில்லி மீட்டருக்கும் மேலே ஆய்க்குடியில் இதாகிருக்கு. என்டையர் டிஸ்ட்ரிக்ட் தென்காசி என்டையர் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழையில் ரொம்ப மோசமாக செயல்பட்டு மழையே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு நாள்லேயே கதையே மாறி போச்சு. இப்போ என்னென்னா இந்த பருவமழையில் அதிகமான மழை இந்த வடகிழக்கு பருவமழையில் கிடைக்க போகுதுன்னு காமிக்கிது. அப்புறம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஒரு துளி மழையாவது பெய்யாது, கம்ப்ளீட் பிரேக் இருக்கும். அப்புறம் இந்த உபரி நீர் செம்பரம்பாக்கத்துலேருந்து விடப்படும், புழல் ஏரியிலிருந்தும் விடப்படும். பூண்டியில் 12,000 கன அடி தண்ணியை திறந்துருக்காங்க. இதுதான் சாராம்சம்.